வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா அழகான டூ பிஹெச்கே வீட்டை பற்றின விவரங்கள் தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம்னா கோவை சூலூர் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. ட்ரிச்சி ரோட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. வடக்கு பார்த்த வீட்டு மனையில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த பார்க்குறது நம்ம இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. நல்லா ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா அட்ராக்டிவாக டிசைன் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு லுக்காக இருக்குதுங்க. ஸோ நல்லா ரெசிடென்சியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லேம்ப் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் பெரிய ரெண்டு விண்டோஸ் வர மாதிரி ஸ்டீல் கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெயிண்ட் பண்ணிடுவாங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினேழுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு சதுரடி வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி வருதுங்க. அதாவது முப்பதுக்கு ஐம்பத்தி மூணுங்கிற டைமென்ஷனில் அப்படியே வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. சுற்றி கொஞ்சம் ஸ்பேசியஸாக இடம் இருக்குதுங்க. மெயின் டோர் வித் கிளாஸோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர்லாம் தேக்கில் தான் போட்டிருக்குறாங்க. ஸோ அப்போ இந்த என்ட்ரன்ஸ் மூலமாக ஹால் வியூக்கு வர்றாங்க. ஹால் நல்லா அட்ராக்டிவாகவும் ஸ்பேசியஸாகவும் இருக்குதுங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா லைட் எஃபெக்ட்டோட ஃபால் சீலிங் நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது ஒரு நல்லா எஃபெக்டிவாக லுக்காகவும் இருக்குதுங்க. இந்த ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினேழுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான அட்ராக்டிவான ஹாலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஹாலை பேஸ் பண்ணி ரெண்டு பெட்ரூம் வந்துருதுங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டில். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங்கில் ட்ரிச்சி ரோடுக்கு வந்துக்கலாங்க. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுங்க, சூலூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே நியரஸ்ட்டாக வந்துருங்க. ஸோ ஓவரால் இந்த ஹால் வியூ பார்த்துட்டு அப்படியே கிச்சனுக்கு வர்றோங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஆகும். வால் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கிச்சனோட வால் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கிரே கலர் காம்பினேஷனில் நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. பிரைட்டாக இருக்குதுங்க. ஸோ பிளாக் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு லுக்காக இருக்குதுங்க. கிச்சனோட ஃப்ளோர் டைல்ஸுமே ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. நல்லா பிரைட்டாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. கிச்சன் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றுக்கு பதினாறுன்னு கிச்சன் வித் டைனிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாகவும் நல்லா அட்ராக்டிவாகவும் காம்பேக்டாகவும் இருக்குதுங்க கிச்சன் அந்த டைனிங்கை பொறுத்த வரைக்கும். இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஹால் அப்ரோச்லேருந்து இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துக்கலாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் லே பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா ட்ரெஸ்ஸிங் அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதனுடைய வால் டைல்ஸ் ஃப்ளோர் டைல்ஸ் வந்து லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணிடுவாங்க. பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்குதுங்க.
ஸோ ஓவரால் இந்த மாஸ்டர் பெட்ரூம் வியூ பார்த்துட்டோங்க நம்ம. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வியூ பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே இன்னொரு சின்ன பெட்ரூமுக்கு வர்றோங்க. இப்போ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம்னா நல்லா காம்பேக்டாக இருக்குதுங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில், ஃப்ளோர் டைல்ஸும் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க இந்த பாத்ரூமுமே. ஸோ ஓவரால் இந்த வீட்டோட ஃபுல் வியூ நம்ம பார்த்துட்டோங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வியூவும் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அருமையான டூ பிஹெச்கே வீடு இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்த்துருக்குறோங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் விசிட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ போர்ட்டிகோ சைஸ் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. சைட்லேயும் கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் இருக்குதுங்க. அந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் கொஞ்சம் ஸ்பேஸ் இடம் இருக்குதுங்க, போய்க்கலாம். இந்த வீட்டினுடைய விலை பார்த்துட்டோம்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இப்போ இந்த அவுட்டர் ஸ்டேர் கேஸ் மூலியமாக மாடிக்கு வராங்க. ஓப்பன் ஸ்பேஸு ஓப்பன் ஸ்பேஸும் நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. ஸோ ஓப்பன் ஸ்பேஸில் பார்த்துட்டோம்னா நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு செப்பரேட்டாக ரெண்டு டேங்க் அமைச்சு கொடுத்துருவாங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க.
மேலும் புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் இமீடியட்டாக உங்களால் பார்த்துக்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.